வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த ஆய்வு ஜாதகத்தில் ஒரு தொழிலில் ஒரு தோல்வி அடைந்த, வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுற ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது ஏன் வந்து லைஃப் இது வரைக்கும் வந்து நாற்பத்தி நாலு வயசுக்கிட்ட ஆகுது, அவங்க இன்னும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அடுத்த நிலைக்கு போக முடியல, ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க, அடுத்த நிலைக்கு போக முடியல. அந்த ஜாதகத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஜாதகத்தையே பார்க்கும்போதும் அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கான லக்னாதிபதியோட நிலை எப்படி இருக்குது, அவங்க தொழில் செய்கிற ஸ்தானத்தோட அதிபதி எப்படி இருக்குது, அப்போ திருமண வாழ்க்கையை பாதிக்கப்பட்டுனா ஏழாம் இடத்தோட நிலை எப்படி இருக்குது, வருமானம் குடும்பம் அப்படின்னும் போது ரெண்டாம் இடம் அதிபதியோட நிலை இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஆராயணும். ஓகேங்களா? நம்ம எந்த பாவம் ஒருத்தவங்களுக்கு வீக்காக இருக்கோ அது எப்படி இருக்குன்னு நம்ம ஆராய்ஞ்சாதான் ஏன் இவங்க இந்த லெவலில் இதில் வந்து குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காங்க, ஆனால் பொருளாதார பொருளாதார வாழ்க்கையில் இவங்களுக்கு சிறப்பாக இல்லை, பொருளாதாரம் நல்லா இருக்குது ஆனால் குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லை, அப்படி அப்புறம் வேலைக்கு போனால் நல்லா இருக்கிறாங்க ஆனால் தொழில் செஞ்சால் நல்லா இல்லை அப்படின்னும் போது நீங்கள் அந்தந்த பாவத்தை எடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகத்தில் ஆய்வு பண்ணி பார்க்கணும். ஆய்வு பண்ணும்போது நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுபோல் அந்த வகையில் இந்த ஜாதகம் வந்து ஒரு மிகவும் கஷ்டப்படுற ஜாதகம். ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களால வந்து அடுத்த நிலைக்கு போக முடியல. அது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம் இந்த ஜாதகத்தில். ஓகேங்களா? இது போல் எளிமையான பலன் சொல்கிற வீடியோ வந்து நம்மளுடைய சேனல் astro Vadalur Durai என்ற சேனலில் வந்து இருக்குது. எல்லாத்துக்கும் விதிகளோடு தான் சொல்லியிருப்போம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விதிகளை வச்சு நான் சொல்லியிருக்கிறேன். அது உங்கள் கூட அந்த உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துக்கு கூட இந்த நம்ம சொல்கிற விதிகளும் எடுத்து சேர்த்து பயன்படுத்துங்க. இன்னும் நீங்கள் ஜோதிடத்தில் அடுத்த நிலைக்கு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது பாருங்கள். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அடுத்தவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். புது விஷயங்கள் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரி, இன்றைக்கி இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகம் வந்து தனுசு லக்கணம், எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் பிறந்த ஜாதகம், ஆண் ஜாதகம். தனுசு லக்கணம், லக்கணத்து மூணில் கேது, ஏழில் செவ்வாய், எட்டில் சுக்கிரன் புதன் சூரியன் குரு, ஒம்போதில் ராகு சனி, பத்தில் மாந்தி, பன்னெண்டில் சந்திரன். பெரும்பாலுமே சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னா நம்ம தொழில் அப்படின்னாலே பத்தாம் பாவம் எடுக்கிறோமா? பத்தாம் பாவம் தான் தொழிலுக்குன்னு சொல்கிறோம். பத்தாம் பாவத்தில் ஒரு ஒரு நல்லா ஒரு கர்மா, அதான் ரெண்டு ஆறு பத்து தான் கர்மஸ்தானங்கள். கர்ம தர்ம கர்ம காம மோட்சஸ்தானங்கள்னு சொல்கிறோம். அதில் இந்த கர்மஸ்தானங்கள் அப்படின்றது தான் நம்ம வந்து சா வாழறதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு ஒன்றான ஸ்தானங்கள். அதில் பத்தாம் இடம் வந்து ரொம்ப முக்கியம். எந்த ஸ்தானத்துக்கூடயும் பத்தாம் இடம் சேரணும். ஆறு கூட பத்து சேர்ந்தது அப்படின்னா அவங்க வந்து உத்தியோகம் பார்க்குறதுல சிறப்பாக இருக்காங்க. ஏழாம் இடமும் பத்தும் சேர்ந்தது அப்படின்னா தொழில் வழி அவங்க தொழிலில் வந்து சிறப்பாக இருப்பாங்க. இவங்க பத்தாம் அதிபதி புதன். புதனோட சாரத்தில் இங்கே வந்து கிரகமே இல்லைங்க. ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஆயில்யத்தில் வந்து இந்த குரு மட்டும்தான் இருக்கிறாரு புதன் சாரத்தில்.
புதன் சாரத்தில் இருபத்தி நாலு டிகிரியில் குரு மட்டும்தான் இருக்கிறாருங்க, வேறு எந்த கிரகமும் இல்லை. இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்க்குறதுக்கு முன்னாடி லக்னாதிபதியோட நிலையை பார்க்கணும். ஒரு ஜாதகம் வந்து தோக்குது அப்படின்னா அந்த லக்னாதிபதி பலமாக இருந்தார் அப்படின்னா ஓரளவு ஜெயிச்சு வந்துடுவாருங்க. லக்னாதிபதி குரு அவர் பாருங்க எட்டுக்கு போயிட்டார். பாவப்படி இருபத்தி நாலு டிகிரி அவர் எட்டில் இருக்கிறார். அப்போ லக்னாதிபதி உச்சமாக இருந்தாலும் அவர் எட்டாம் வீட்டுக்கு போனது அப்படின்றது சிறப்பான அமைப்பு இல்லை. அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் சந்திரன். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் சந்திரன் வந்து நீசமாயிட்டார், பலம் இழந்து போயிட்டார். ஓகேங்களா? அவரும் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டில் போயிட்டார். லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகம் புதனும் அவரும் அங்கே இருபத்தி நாலு டிகிரினா ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார், அவரும் அங்கேயே இருக்கிறார். அவரும் வந்து அங்கே மாட்டிக்கிட்டார். அப்போ லக்னம் வந்து பலமாக பாதிக்கப்பட்டிருக்கு, லக்னம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பாதகத்துலேருந்து செவ்வாயோட பார்வை வேறு. இந்த லக்னம் வந்து பலமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுல லக்னாதிபதி பலம் இழந்து போனது அப்படின்றத சொல்லுது. ஓகேங்களா? லக்னாதிபதி உச்சமாக இருந்தும், லக்னாதிபதி அந்த கடகத்தில் உச்சன்னு சொல்கிறேன், இருந்தும் அதுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் பாதிக்கப்பட்டதால் அவர் பலமாக இல்லை, ஆனால் போராட்டமாக போராடிட்டு இருக்கிறார். மூணாம் இடம் தான் அவருடைய முயற்சி ஸ்தானங்க. மூணாம் அதிபதி அப்படின்ற ஒரு மூணாம் இடத்துல கேது, மூணாம் அதிபதி சனி பகவான் ராகு கூட சேர்ந்துட்டாருங்க. அவர் வந்து லக்னத்துக்கு யோகத்தை அவயோகமான லக்கணத்துக்கு கெட்டது கொடுக்குறவர் வந்து இந்த லக்கணத்துக்கு சுக்கிரன் இல்லை பாவி, இந்த லக்கணத்துக்கு அவருடைய சாரத்தில் தான் இருக்கிறார். அப்போ ராகு கூட வந்து இது ராகு பதினாறு டிகிரி, சனி வந்து பதினெட்டு டிகிரி. அப்போ இந்த டிகிரி நெருக்கத்துலேயும் அந்த மூணாம் அதிபதி அப்படின்றவர் கெட்டு போயிட்டார். ரெண்டாம் இடம் தான் பணம் சம்பாதிக்கிறீங்க. ரெண்டாம் இடம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு எட்டு. அப்போ இந்த இடத்துக்கு அவர் எட்டில் மறைஞ்சிருக்காரு, ராகு கூட சேர்ந்துருக்காரு. அப்போ இந்த இது போல் அமைப்பு ரெண்டாம் இடம் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து ராகு கூட சேர்ந்துருக்கும் போது வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெளியில் போனால் நான் சம்பாதிக்கலாம், லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலும் வெளியில் போகலான்னு சொல்கிறோம். அப்போ அந்த அமைப்பு வந்து லக்னத்துக்கும் நல்லா இருக்கணும் இல்லை, லக்னத்துக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னும் போது அடுத்தடுத்து வர தசா புத்தி நல்லா இருந்தால் தான் நம்ம வெளியில் போனாலும் சம்பாதிக்கணும். இவர் வெளிநாடு போனார், வெளிநாடு போகிற இவர் பாருங்கள் குரு தசை மூணு வருஷம் இருப்பில் தான் பிறந்தார். அடுத்து சனி தசை, அடுத்து புதன் தசையில் தான் போயிருப்பார். புதன் தசையில் வெளிநாடு போனார். புதன் தசை அப்படின்னும் போதும் அவருக்கு வந்து அவர் வெளிநாடுன்றது எட்டாம் இடம் இல்லை, ஒன்பதாம் இடம் இல்லை, ஓட்டம் ஒன்பதாம் இடம் அவர் வெளிநாடும் போக முடியல. போய் அங்கே போய் உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு வந்துட்டார். சொந்தமாக தொழில் செஞ்சார். தொழிலுக்கான ஃபஸ்ட்டு இவர் சொந்தமாக தொழில் செய்யக்கூடாது அப்படின்றதுக்கான அமைப்பு வந்து லக்க அந்த ஐயா ஜிகே ஐயோட விதி வந்து சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் நாலு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். பெரும்பாலுமே இதுக்கு வந்து பன்னெண்டில் இருக்குது. அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னா இந்த இப்படி இருக்கிறவங்களாம் சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படின்னா கடைசியில் அவங்களுடைய கணக்கு பார்க்கும்போது பெருசாக அந்த சொந்த தொழில் செய்கிறதுக்கும் ஒரு வேலையில் போயிடுறதுக்கும் பெருசாக வந்து கணக்கு பார்த்திங்கன்னா பெரிய ஒரு இன்கம் இருக்காது, வேறு ஒன்றும் இல்லைங்க. சந்திரன் அப்படின்றது அந்த மறைஞ்ச ஜாதகத்தில் பெருசாக தொழிலால் நம்ம சாதிச்சு வந்துட்டோம் அப்படின்ற அமைப்பு நம்ம பார்த்த வரைக்குமே அதுவும் சரியாக வருது. சாதிக்க முடியல, அவங்களும் தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க அவங்க அப்படியே அப்படியே ஆவரேஜாக இருக்காங்க. பெரிய அளவு அப்படின்றது வளர முடியல. சில பேர் தொழிலில் தோற்று போயிடுறாங்க. அது அவங்கவுங்க லக்னாதிபதியோட நிலையை பொறுத்து அந்த சந்திரன் வந்து லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் நாலு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறதும் வேலை செய்யுது. அப்போ இந்த ச இது ஒன்று. அதுபோல் காரகிரகம் சனி பகவானும் வந்து ராகு கூட சேர்ந்து தொழில் ஸ்தானம்ன்ற பத்தாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தில் மறைஞ்சது அப்படின்றதும், பத்தாம் அதிபதி எட்டில் போனது அப்படின்றதும் சிறப்பான அமைப்பு இல்லை. பத்தாம் அதிபதி சாரம் வாங்கின சாரம் வந்து சனியோட சாரம், திரும்பி அவர் பத்தாம் பாவத்துக்கு பன்னெண்டில், பத்தாம் இடத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் திரும்ப பன்னெண்டில். ஏன்னா இந்த ஒரு ஒரு கிரகம் நீசமாகி இவ்வளோ கிரகத்துக்கு எடுத்துருச்சு பாருங்கள். ஒரே ஒரு கிரகம் நீசமாகி அதில் அந்த வீட்டுக்காரங்க நல்லா இருந்தாங்கன்னா வந்து இந்நேரம் ஓரளவு அவர் வந்து நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு. அவர் வந்து இந்த ஒரு கிரகம் சந்திரன் நீசமாகி இவ்வளோ பேருக்கான வாய்ப்பை கொஞ்சம் தட்டி படிக்கிறாரு. அப்போ ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் என்ன நிலையில் இருக்குன்னு பார்க்குறோம். பெரும்பாலும் இங்கே சனியோட சாரமும் இருக்குது. சனியோட சாரத்தில் தான் மூணு கிரகம் இருக்குது, சூரியன், புதன், சுக்கிரன். அப்போ அந்த சனி பகவான் அப்படின்னும் போது அவர் ராகு கூட சேர்ந்து நெருங்கிட்டார். அவரும் வந்து இங்கே கொஞ்சம் பாதிச்சிட்டார். அப்போ அந்த கா சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமே அத்தனை கிரகங்களுக்கு பாதிச்சு. இது தசையாக இருந்தாலும் புத்தியாக இருந்தாலும் அடுத்தடுத்து இயங்கிட்டே தானே இருக்கும். லக்னத்துக்கு எட்டாம் பாவமாக இயங்கும், லக்னத்துக்கு பாதகாதிபதி ஏழாம் இடமாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த இந்த பாவம் வந்து அப்படி சரியாக பாதிக்கப்பட்டுன்னு சொன்னீங்க. எந்த கிரகம் இயங்கினாலும் அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து ஒரு பெரிய நன்மை நடக்க போகிறது இல்லை அப்படின்றது போராட்டமான வாழ்க்கையாக தான் வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் ஃபஸ்ட்டு தொழில் வச்சும் வந்து முடங்கி போயிட்டார். பத்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. வெளிநாடு போயும் வெளிநாடு அப்படின்றது ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம், எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்து அதிபதியே நீ ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல அதிகமான கிரகங்கள், எட்டாம் இடத்தோட இதில் அதிகமான கிரகங்கள் இருக்குது. இப்போ இதுவுமே வந்து சனியும் ராகுமே எட்டில் போயிட்டார். வெளிநாடு குடிக்கிற கிரகம் ராகுமே வந்து ரா பாவப்படி எட்டில் எட்டில் போயிட்டாங்க. அப்போ இந்த இந்த எட்டாம் இடம்ன்றது ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்றதால அந்த இடமும் அவருக்கு சிறப்பாக வெளியில் போய் பலன் கொடுக்கல. அங்கே போய் நோய் வந்து திரும்ப அந்த பணியை தொடர முடியாத வந்துட்டார். அதிகமான கடன் வாங்கிட்டு இப்போ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏதோ போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த ஜாதகம் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணியும் அது அடுத்து ஜெயிக்க முடியல அப்படின்றதுக்கு லக்னாதிபதி பலம், லக்னாதிபதி வந்து நவாம்சத்தில் வந்து இங்கே அங்கே வந்து கேது கூட, லக்னாதிபதி நவாம்ச நவாம்ச லக்னத்தில் கேது இருக்கக்கூடாது. நவாம்ச லக்னாதிபதி கேது கூட இருக்கிறதும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதுபோல் லக்ன புள்ளி பார்த்திங்கனாலும் சுக்கிரன் அவரும் வந்து இந்த இடத்துல அதாவது கடகத்திலே போயிட்டார். இந்த இந்த சந்திரன் நீசமானது இந்த கால கால இந்த ஜாதகத்துக்கு ஒரு முக்கியமான காரணமாக போயிடுச்சுங்க. இப்போ லக்கணத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் சாரம், எந்த ஒரு பாவத்துக்கும் வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் அந்த பாவத்துக்கு எங்கே இருக்கிறாங்க, லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்து பலனை எடுக்கும்போது சிறப்பாக இருக்கும். இந்த ஜாதகத்தில் தொழிலுக்கு பத்தாம் இடத்த அதிபதி எட்டில் போயிட்டார். அவர் சாரம் கொடுத்த கிரகம் சனி பகவான் ராகு கூட சேர்ந்துட்டார். அடுத்ததாக வந்து பத்தாம் அதிபதி ஃபாரினுக்கு வெளிநாடுக்கு போகிற கிரகமும் வெளிநாடு போகிற கிரகமும் பாவப்படி எட்டில் போயிட்டு எட்டில் வந்து மூணு கிரகங்கள் சனி ராகு சுக்கிரன். புதன் தான் ஒன்பது, புதன் பத்தாம் அதிபதினா புதன் வந்து சனி சாரத்தில் இருக்கார். இங்கே சனி சாரத்தில் மூணு கிரகங்கள் இருந்து அவர் வெளிநாடு போகிறதையும் வந்து வெளிநாடு போனது அப்படின்றதும் அவர் அங்கே தொடர முடியாமல் அங்கேயும் கஷ்டப்பட்டு வந்துட்டார். இந்த அமைப்புகள் எல்லாமே வந்து இவருக்கு வந்து தொழிலில் வந்து பாதிப்பை கொடுத்துருக்கு, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல அப்படின்றது. இப்பயும் வந்து அந்த கேதுவோட புத்தி தான் நடந்துகிட்டு இருக்குது. கேதுவும் வந்து லக்கணப்படி ரெண்டில் அப்படியே ஆவரேஜான அப்படியே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. பெருசாக வந்து அதிகமான முயற்சி பண்ணியும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல, அடிக்கடி உடல்நிலை பாதிப்பும் கடனும் அப்படின்றது இவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் இந்த பாவங்கள் எப்படி பாதிக்கப்படுதுன்றது நீங்கள் அந்த எந்த பாவத்தில் இருக்குது, வீடு கொடுத்த கிரகத்தையும் சாரம் கொடுத்த கிரகத்தையும் பார்க்கணும் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஓகேங்களா? நாளைக்கு மற்றும் ஒரு சிறப்பான உதாரண ஜாதகங்களில் பார்க்கலாம். நம்ம இதில் இன் இன்னொரு ஜாதகம் இப்போ நம்ம ஒரு அதாவது ஒரு சாரத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்றோம். ரெண்டாம் அதிபதி வந்து சனி, ஆறாம் அதிபதி வந்து சுக்கிரன். இந்த ரெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி சாரத்தில் வந்து இங்கே பாருங்கள் அஞ்சு கிரகம் இருக்குது. இந்த அஞ்சு கிரகம் இருந்தும் அவரால் ஜெயிக்க முடியல பாருங்கள். நம்ம ஒரு அதிபதியோட சாரத்தில் வந்து கிரகமே இல்லைன்னா அந்த பாவம் இயங்காது, அதனால் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லணும். இந்த அதிபதியில் இவ்வளோ சாரம் இருந்தும் அது லக்கணத்துக்கு நல்ல இடத்துல இருக்கல, நக்க லக்கணத்துக்கு நல்ல இடத்துல இல்லை, அந்த கிரகங்கள் வந்து சரியாக அவருக்கு பலனை தர முடியல அப்படின்னு சொல்கிறோம். அதிகமான கிரகங்கள் இருந்தும் லக்கணத்துக்கு சுபமான இடத்துல இருந்து அவருக்கு பலனை கொடுக்க முடியல அப்படின்றது தான் இந்த ஜாதகத்தில். அதிகமான கிரகங்கள் இருக்குது, இவங்க வந்து ரெண்டாம் இடத்துல வந்து சனியோட சாரத்தில் மூணு கிரகம் இருக்கும்போது ரெண்டாம் இடம் இயங்கணும் இல்லை, பணம் வரம் இல்லை, ஆனால் அது லக்கணத்துக்கு சிறப்பான இடத்துல இருந்தா இல்லை, அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகமும் சரியாக இல்லை அப்படின்னும் போது தான் நம்ம பாதிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் எப்படி எல்லா வழியிலையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணும். ஒரே ஒரு ஜாதகத்தில் அந்த ஒரு விதியை வச்சு எல்லா ஜாதகத்துலையும் அதே விதியை வந்து நம்ம கொண்டு போனால் கண்டிப்பாக நம்ம தோற்றுருவோம். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் அதனுடைய நிலைமை என்னன்னு பொதுவாக பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு கிரகம் இப்படி இருக்குது, இப்படி தான் வேலை செய்யணும். பொது பலனை எப்பயுமே படிக்காதீங்க. பொது பலன் வந்து கண்டிப்பாக அவங்க வாழ்க்கைக்கு இந்த ஜாதகம் வந்து பிறந்ததுலேருந்து இப்படியே தான் இருக்குங்க.
ஆனால் இந்த காலகட்டத்தில் பாதிப்புன்னும் போது இப்போ அந்த சனி தசையாக முடிஞ்சு புதன் புத்தி வந்திருக்கு, புதன் தசை வந்திருக்கு, கேது புத்தி கேது தசை வந்திருக்கு அப்படின்னும் போது அடுத்தடுத்த தசா புத்தி வந்து எந்த பாவத்தை இயக்குது, அது கூட இருக்கிற கிரகம், பார்த்த கிரகம், சேர்ந்த கிரகம், வீடு கொடுத்த கிரகம், சாரம் கொடுத்த கிரகம், இது எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். பொதுவான விஷயத்தை இவருக்கு லக்னாதிபதி உச்சமாக இருக்கார், லக்னாதிபதி உச்சமாக இருந்துட்டால் எந்த காலகட்டத்திலாவது ஜெயிச்சு வந்துடுவார் அப்படின்னு கூடாதுங்க. அதனால் எல்லாத்தையுமே அந்த கூட இருக்கிற கிரகமும் சேர்ந்த கிரகமும் பார்க்கணும். ஓகேங்களா? பார்த்து நம்ம ஒரு முடிவு பண்ணுறது சிறப்பு. நன்றி நண்பர்களே.